பச்சை பசேல்னு இருக்குது.
செம்மையாக மழை பெய்யுதுல்ல, சூப்பராக இருக்குது.
ம்.
செம்ம கொட்டு கொட்டுன்னு கொட்டுது.
Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி ஒரு மழைக்கு இதமான சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டம் செஞ்சு காமிக்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான பொருட்கள் வாழைப்பூ, பச்சரிசி மாவு, பிரெட் ஸ்லைசஸ் தாங்க. அடுத்தது வெங்காயம், மற்ற பொருட்கள்லாம் நான் சேர்க்குறப்ப கவனிச்சிக்கங்க. இப்போ முதல்ல ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் வாழைப்பூவை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்த பிறகு இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்க்குறேன் பாருங்கள். இப்போ இதெல்லாம் சேர்த்த பிறகு ப்ரெட் ஸ்லைசஸை நல்லா கத்தி வச்சு துண்டு துண்டு துண்டாக நறுக்கிக்குங்க. இப்போ நறுக்குனதை நான் இப்போ சேர்க்குறேன் பாருங்கள். சேர்க்குறப்பவே நல்லா உங்களுடைய கைகள்னால் உதுத்து உதுத்து சேர்த்துக்குங்க. நான் அப்படி தான் சேர்த்தேன். அப்போ தான் பிசைகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா மாவையும் சேர்த்த பிறகு அந்த பூ ப்ளஸ் வந்து வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல ஃபுல்லாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமேட்டு நல்லா பிசைய ஆரம்பிங்க. பிசைகிறப்ப தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டதுன்னா தெளித்து தெளித்து நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கிங்க. மொத்தமாக முன்னாடியே தண்ணி சேர்க்க வேணாம். இதுக்கு ரொம்ப தண்ணிலாம் எடுக்காதுங்க, கொஞ்சமான அளவு தான் தண்ணி தேவைப்படும். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நம்ம பிசையணும். இதில் ப்ரெட்டு சேர்த்துருக்கிறதுனால நல்லா அழகாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைய வருங்க. ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா பொறுமையாக பிசைஞ்சிக்கிங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. நான் தண்ணியை லைட்டாக தெளிச்சுக்கிறேன். ரெண்டு டைம் தாங்க தண்ணி தெளித்தேன் நான். நல்லா வந்து பிசைஞ்சு ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்த உடனே மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ எனக்கு ஆல்மோஸ்ட் மாவு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக நான் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி தாங்க இருக்கும், பிசைஞ்சிக்கலாம். இதை ரொம்ப நேரம்லாம் வந்து மூடி போட்டு வைக்கணும் அப்படின்ற அவசியமெல்லாம் இல்லைங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சப்பாத்தி திரட்டுவோம் இல்லைங்களா, அந்த ஷீட்டை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பச்சரிசி மாவை மேலே பூசி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. இப்போ அது மேலே நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவு உருட்டிக்கலாம்.
இப்போ கத்தி வச்சு சின்ன சின்ன ஸ்லைசஸாக போட்டுக்கலாங்க. இப்போ போட்ட ஒரு ஒரு ஸ்லைசஸையும் கையில் எடுத்து நான் வந்து சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் உருட்டிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கனமாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீசஸாகவோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வடை மாதிரியோ போட வேணாம். ஏன்னா வந்து இதில் ப்ரெட் சேர்த்து இருக்கிறதுனால தனித்தனியாக பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நல்லா வெயிட்டாக கனமாக கடினமாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் உருட்டின எல்லா பீசஸையும் எண்ணெய் காய வச்சு அதில் போட்டு எடுத்துக்கிறேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா மிதமான தீயில் இருக்கட்டும்ங்க. ரொம்ப நம்ம எண்ணெய் காய வச்சிட்டோன்னா தீஞ்சு போயிடும். அதே மாதிரி சிம்முலேயே இருக்கட்டும். அப்போ தான் உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகும். இப்போ முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு வாழைப்பூ ப்ரெட் பச்சரிசி சேர்த்த ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். மழைக்கு உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், சூப்பரான வாழைப்பூ ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.